Cook with Comali season five நிகழ்ச்சியில் லாஸ்ட் வீக் எபிசோட்ல ஜோயா அவர்கள் ரொம்பவே கேவலமாக சரத் அவர்கள் கிட்ட நடந்துகிட்ட ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி ஆளாளுக்கு ஜோயா அவர்களை ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பார்த்துட்டு சரத் அவர்களுடைய மனைவியான Krithika அவர்கள் முதல் முறையா இதை பத்தி ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் என்னோட கணவரான சரத் அவர்கள் யார் என்ன பண்ணாலும் அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு எண்ட் ஆஃப் the டேல அது ஒரு நல்ல காமெடி சீனா வரணும் அப்படின்றதுல மட்டும்தான் ஃபோக்கஸா இருப்பாரு. அதே மாதிரி தான் லாஸ்ட் வீக் எபிசோட்லையும் கூட ஜோயா அவர்கள் அவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணும் போதும் கூட சரத் அவர்கள் அதை பெருசா தப்பா எடுத்துக்காம அதை முடிஞ்ச அளவுக்கு காமெடியா கொண்டு போனாரு. ஆனா அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தப்பா தோணுச்சோ அதே மாதிரி தான் இப்போ ஆடியன்ஸ்க்கும் தப்பா தோணி அவங்கள ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் ஜோயா அவர்களுக்கு வெகுளித்தனமான சில குணங்கள் இருந்தாலும் கூட இவ்வளோ பெரிய ரியாலிட்டி ஷோல சில இடங்கள்ல அவங்களுக்கு மெச்சூரிட்டின்றது கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஆனா அவங்க இந்த வெகுளித்தனமான குணங்களை ரொம்பவே தப்பா பயன்படுத்துறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரியும் ஜோயா அவர்கள் சரத் அவர்கள் கிட்ட நடந்துகிட்டதை என்னால ஏத்துக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோபமாவும் சொல்லியிருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம ஜோயா அவர்கள் இனி வரப்போற எபிசோட்ல கொஞ்சமாவது மெச்சூரிட்டியா இருந்தா மட்டும்தான் அவங்களால ஃபைனல்ஸ் வரைக்கும் போக முடியும் அப்படின்ற மாதிரி நல்ல விதமான அட்வைஸையும் சொல்லியிருக்காங்க. மேலும் எனக்கு ஜோயாவை ரொம்ப பிடிக்கும், ஆனா அவங்க சரத்துக்கிட்ட நடந்துகிட்ட இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு அவங்க மேல கோபமா இருந்துச்சு, மத்தபடி அவங்க இந்த நிகழ்ச்சியில இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ நடிகர் சரத் அவர்களுடைய மனைவியான Krithika அவர்கள் ஜோயா அவர்களை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.